ஹே, எல்லாரும் வந்தாச்சு. ஆன்லைன்ல இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, ஆனா நான் புத்தகத்தை அடுக்கிக் கொண்டிருக்கிறேனே.
சாய்வர்ஷினி, நீ ஒவ்வொரு தடவையும் புத்தகமும் கையுமாகவே இருக்கிறாயே.
Janani, நீதான் அனைவரையும் கூப்பிட்டாய். ஏதாவது முக்கியமான செய்தி இருக்கிறதா?
நானே சொல்கிறேன். நான் இன்னைக்குதான் அப்துல் கலாம் அவர்களோட அக்னிச்சிறகுகள் புத்தகத்தை படித்தேன். அந்த புத்தகம் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதனால்தான் நாம் எல்லோரும் அதனை பற்றி பேசலாம் என்று நினைத்தேன்.
சரியாக சொன்னாய். அந்த புத்தகத்தின் மூலம் அவருடைய வாழ்க்கை பயணம் நம்பிக்கை மிகுந்தது என்பதை அறியலாம். அவர் சொன்னதைப் போல நம்பிக்கைதான் வெற்றிக்கு திறவுகோல். அந்த மனநிலைதான் அவரை உயர செய்தது என்று நினைக்கிறேன்.
எனக்கு அந்த வரி தான் ரொம்ப பிடிக்கும். சூரியனை போல பிரகாசிக்க வேண்டும் என்றால் முதலில் சூரியனை போல ஒளிர வேண்டும். எவ்வளவு சின்ன சின்ன சொல்லாக இருந்தாலும் அதில் ஒரு பெரிய உண்மை இருக்கு. அது போல நாம் வெற்றியை எதிர்பார்க்கணும்னா அது அதற்கு முதலில் பாடுபடணும்.
ஆமா, அந்த எளிமையும் அவரோட நிதானமும் நம்மை கவரும். ராமேஸ்வரத்துல பிறந்தவர், ஆனா உலகமே அவரை வணங்கியது. நம்ம வாழ்க்கையிலும் அந்த பணிவு இருக்கணும்.
ம் அந்த வரிகளை நினைச்சா கூட ஒரு சக்தி வரும் மாதிரி இருக்கு.
கலாம் அவர்களோட சக்தி வந்துருச்சு போல.
நாமும் அவளைப் போல புத்தகங்களை படித்தால் நமக்கும் அந்த சக்தி வந்துவிடுமோ?
ஹாஹா, நகைச்சுவை எல்லாருக்கும் ஆசைதான். ஆனாலும் உண்மையை சொல்லணும், அப்துல் கலாம் ஐயா நம்மளை நன்மைக்காக கனவு காண சொல்கிறார். அதுதான் நம் வாழ்க்கையை அமைக்கும் சக்தியாக இருக்க போகிறது.
எனக்கு அந்த புத்தகத்துல அவர் குழந்தை வயசு கதை ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. பெற்றோர்கள், ஆசிரியர்கள், நண்பர்கள் யாரும் பெரியவர் இல்லை, ஆனா அந்த ஆதரவு தான் அவரை உருவாக்கியது.
அந்த அளவுக்கு உண்மை சொன்னாதான் மனிதன் உயர முடியும். அதற்கு தான் அந்த புத்தகத்தின் பெயர் அக்னி சிறகுகள். நம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு தீ இருக்கு. அதற்கு சிறகுகள் கொடுத்தால் நாமும் பறக்க முடியும்.
எனக்கும் படிக்கணும் போல இருக்கு.
ஓஹோ, சாய்வர்ஷினி பேசிட்டாளா? இதை நாளேட்டுல எழுதி வைக்கணும்.
அவ சொல்றதுல உண்மை இருக்கு. அந்த புத்தகம் யாராலையும் படிக்காம இருக்க முடியாது.
இறுதியாக சொல்லணும்னா, கலாம் ஐயா ஒரே வரியில் சொன்னது போல, நீங்கள் கனவு காணுங்கள், அது நாளை நிஜமாகும்.